கருப்பாப்பா இரு. நீ தான் கொல்லிமலை சின்ன கருப்பா? உன்னை சுத்தி வர்றதுக்கு ஒரு சேராட்டா வேணுமேடா. சம்பளம் தர மாட்டாடா. நீ மட்டும் தான் வந்தியா, வேற யாரும் வந்தா?
எனது அண்ணன் அழகமலை 18ஆம் படி கருப்பண்ண சாமி வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த ஊட்டி உருளைக்கிழங்கு வர சொல்லு. ஐயோ என்ன கொடுமை பண்ணாரா. ஐயோ ஏ ஆத்தி, அவர் விர விட்டு வந்தாலும் அப்படித்தான் வருவார். பாச ஊமை கருப்பையும் போல. சார் ஆ நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஊரை பிடிச்சி இத்தனை பேர் வந்தாங்கன்னா என் வாய் என்னத்துக்குடா ஆகுறது? ஆ? அப்புறம் ஒவ்வொரு சைடு வீங்கிக்கிட்டு ஏன் நீங்கள் வரமாட்டீங்களோ? காலில் என்ன செலந்தியா? வாங்க. ஆ இப்போ யார்ப்பா ஏப்பா நீ என்ன கற்பவையில் பூசாரி அங்கே போடா. ரெண்டு பேர்த்தையும் பாருங்க. ஐயோ ரெண்டு பூசணிக்காவும் வயிற்றுல தான்டா இருக்குது. என் சிங்கம் வந்துட்டான்டா.
ஆறா உன்னை அடிச்சவன்? ஏன்டா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதாடா?
அண்ணே
உன்னை அடிக்கிறவன் யாரா? அவ்வளோ பெரிய வீரனாடா?
அடே அடே மூதேவி, என்னைய பார்த்து பேசு.
உன்னை தாண்டா சொல்கிறேன். எவனா அடிக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டனே, எவன்டா உன்னைய போட்டு அடிக்கிறவன்?
ஏன் அண்ணே ஒட்டம்பா பாருண்ணே.
ஏண்டா நம்ம தெம்புக்கு முன்னாடி உன்னைய கை வச்சவன் யாரா அவன்?
ஏன் முண்டை கை உதறதா?
பயப்படாரா?
நீ பயப்படாத.
டேய், அடிச்சவன் யாரா?
அண்ணே ரெண்டு பேரும் பொழக்குறாங்க.
புழக்கிறாங்களா? ஆறாவன் புழக்கிறவன் ஆறாவங்க வரச்சொல்.
இந்த இப்ப காட்டுறேன். இவங்க. என்ன விரமன் இவங்க தான்.
ஆறாவங்க
கொல்லிமலை சின்ன கருப்பு பெரிய கருப்பு.
சின்ன கருப்பு.
டேய் எங்க ஓடுற?
இரு இரு இரு, வானத்து வானத்து வானத்துக்கு அடிச்சுக்க.
விடாதிய விடாதிய.
இரு. ஏய் வந்து இருடா. ஆ அடி வாங்கினது நான், நீ ஏன்டா கேட்டுட்டு ஓடுற? ஆ டேய் என்னமோ அடி வாங்க போறேன் அடி வாங்க போறேன் மாதிரி வந்தேன். என்னை அடிச்சதுக்கு நீ ஓடுற?
ஏன்டா உன்னைய போட்டு இப்படி அடிக்கிறாங்க?
கேளு, நீ கேளு.
யாரா அவங்க?
ஏய் ஐயோ 3 3 7. டேய் முதல்ல ஒழுங்கா இறங்குடா, சட்டியிலே தானே தெரியுதுடா. முதல்ல அந்த பீரோல துணியை எடுத்து விட்றா. நீங்க யாரு? இங்க வா வா வா.
வாடா. அவன் ஓடிட்டானடா. இருப்பா ஐயா.
கூப்பிடுறா அவனை.
அண்ணே இங்க வந்தீங்கன்னா பரவாயில்ல, அங்கே அமைக்க கொண்டுருவாங்க. தொலைஞ்சாண்ட அன்னைக்கு ஆமை குஞ்சு செத்துச்சு. என்ன கருப்புசாமி காலு கவட்டக்கெல்லாம் விட்டு செய்யறானா சாமி? அது சட்டி ஓட்ட டவுசர் அவுத்து விட்றாதியா. ஐயோ செத்துட்டானே ஒரு இழுப்புக்கே. சப்போர்ட்டுக்கு வந்தேன், அது என்ன வந்தது நான் தான் அடி வாங்கினேன், அவன் கீழே
ஏய் யாரடா சப்ப வர சொன்ன? யாரடா
என்னமோ இவனை சப்போர்ட் சொன்ன மாதிரி சொல்றேன்.
யாரடா சொல்ற?
சீன் எழுத்து விடுங்க, சீன் எழுத்து விடுங்க,
கருப்பசாமி ரெண்டு பேரும் இப்ப என்ன கற்பழிக்கிறாங்க?
சீன் எழுத்து விடுங்க.
ஒருத்தன் முன் சாட்டுன்னு ஒரு பேக் சாட்டா வந்துட்டான்டா. என்ன சாகலையா நீ?
யாரா அடிக்கிறா மறுபடியும் உன்னைய போட்டுக்கிட்டு?
நீ அங்க போ,
ஒரு அதிர்ச்சியில விழுந்தடா. யாரா உன்னை அடிக்கிறேன் போட்டுக்கிட்டு?
நீ அங்க போ. ஐயோ கத்தல நாத்தல
இன்னவன் போலியாடா?
இருடா. கேக்குறதெல்லாம் கேட்டுப்புட்டு
ஏன்டா இப்படியே எடுத்துற அப்படி?
கேக்குறதெல்லாம் கேட்டு விட்டு ஓடுறியா? எதுக்கு ஓடுற?
நான் எங்கடா ஓடுறேன்?
அப்ப நின்னு எதுக்கு வெட்டுறதுக்கா?
அருவாள் எடுக்க போனேன்டா. வெட்டுறதுதான்டா. உன்னைய வெட்டுறதுக்கு. ஏண்டா வீட்டு அடி வாங்கியிருக்கே, உன்னை வெட்டினா தானடா.
ஏன் நீ வந்து காப்பாத்தின உனக்கு என்ன?
யாரா அவங்க?
அதான் கருப்பு
பருப்ப.
பெண்கள் கற்பை சூறையாட வந்தேனடா.
அடே அரக்கடே, உயிர் மேல் ஆசை என்றால் ஓடி போயிடு.
ஏய் எனக்கு
உயிர் பெற்ற தருகு வீணாக பேசி எங்களுடைய வீச்சர்வாக்கு இரையாகி விடாது.
வீணாக நீ பேசி என் சாபத்துக்கு நீ இணையாகி விடாதே.
என்னடா சொல்ற?
ஐயோ இவ்வளவு நேரம் நல்லா அடிச்சாங்க, இப்ப பாம்பு விடுங்க மேலே விட்டாங்களே, கையில பாம்பு விடுங்க.
யாருக்குடா?
ஐயோ உனக்கு எனக்கு தான் புடுங்க போ.
டேய், நாங்க சொல்ற மாதிரி சொன்னா உயிர் பெற்ற கொடுப்போம்.
நீங்க நாங்கள் சொல்ற மாதிரி சொன்னா உயிர் பிச்சை தருவோம். நீ தாண்டா சொன்னேன்.
டேய் சொல்றா.
சொல்றா.
பூலோகத்தில் உள்ள அனைத்து பெண்களையுமே தாயாகவும் தங்கையாகவும்
பூலோகத்தில் உள்ள அனைத்து பெண்களையுமே தாயாகவும் தாயாகவும் தாண்டா சொன்னேன். தாயாகவும் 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 தந்தையாகவும் தெய்வமாகவும் நினைப்பேன்.
டேய் தங்கையாகவும் தெய்வமாகவும் நினைப்பேன். யாரையும் கொட்டி கொடுக்க மாட்டேன்.
எல்லா பொம்பளையும் தாயாகவும் தங்கையாகவும் நினைச்சேன்னா பொண்டாட்டிக்கு எங்க போறது?
வேணுமா?
இதுக்கு மேல பொண்டாட்டி நினப்பு மயிர் கூட வராதுடா. அடிக்கிற ஊரா நுனியிலே போடுறாங்க. விரா மீன் மண்டை தெரிச்சு போச்சுடா. அண்ணா இதே அடிக்காது. ஆமா இங்க வாங்க. ஏப்பா
ஆ.
இது உங்களுதா?
ஆமா.
உங்களுதா?
என்ன கேக்குற?
இதுக்கு பேர் என்ன?
பிரி.
என்ன?
பிரிடா.
பிரி. அவன் ஒன்றும் சொல்ல கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போறாங்க. இரு.
இது பேர் பிரி.
பிரி எத்தனை முளை இருக்குன்னு அளக்குவோம். 1 2 3. என்ன கீழே முட்டுதா?
டேய்.
சரி, இங்கிட்டு இருக்கிறது ஏன் பிரி.
சரி.
அங்கிட்டு ஊம்பிரியா?
யாரடா உம்ப சொல்ற? டேய், யாரடா உம்ப சொல்ற?
ஓ பிரியாடா. இது என்ன குண்டியா கும்போணமாடா? தீபாவளி பட்டாசு மாதிரி விடுற.
யாரடா சொல்ற?
ஐயா பொம்படாசம் வராது.
யாரடா சொல்ற? யாரடா சொல்ற?
இடியாப்பம் ஏன்டா யார் யார் இடியாப்பம்?